அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி நான் என்ன பேசுகிறேன்னா, அன்னைக்கு பேசின குறைய நான் இன்றைக்கி பேசுகிறேன். ரசூலாட்ட வந்து என்ன சொன்னாங்க? காபீர்களை பற்றியா முஸ்லீம்களை பற்றியா நீங்கள் கவலைப்படுறீங்கன்னு அல்லாஹ் கேட்க சொன்னான்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு கேட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். பனு சலமா என்ற கூட்டத்தின் கபர்ஸ்தானுக்கு யாரை எடுத்துகிட்டு போனாங்களாம்? ரசூல்லாவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு கூப்பிட்டு போனாங்களாம். ஒரு கபரின் மேல் தன்னுடைய இறக்கை இறக்கையினால் அடித்து அல்லாவின் அனுமதி கொண்டு எழுந்திரு என்று சொன்னார்களாம். அந்த கபரிலிருந்து ஒரு அழகிய வடிவமுள்ள மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்று கூறியவாறு வந்தாராம். நீ உன்னிடத்திற்கு திரும்பி சென்று விடுவாயாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்களாம்? கூறினாங்களாம், சொன்னாங்களாம். அந்த மனிதர் மறுபடியும் கபருக்குள் சென்று விட்டாராம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவன் மலக்குகள் மற்றொரு கபரிலும் அவ்வாறே அடித்து முன் சொன்னது போல சொல்லி அடித்தார்களாம். கருத்த உருவம் கருத்த அருவருக்கத்தக்க ஒரு மனிதர் கை சேதமே வெட்கக்கேடே துன்பமே என்று கத்தியவனாக வந்தானாம். மலக்கு அவனை உன் இடத்துக்கு சென்று விடு என்று சொன்னதும் சென்று விட்டானாம். மனிதன் எந்த நிலையில் மரணம் அடைகிறார்களோ அந்த நிலையில்தான் எழுப்பப்படுவார்களாம் இன்ஷா அல்லாஹ். இதை கேட்ட ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் நாம் எந்த நிலையில் உலகத்தில் வாழ்கிறோம், வாழ்ந்து வருகிறோம் என்று சிந்தித்து உலகமாக மாகையில் வாழும் நாம் ஒரு நாள் மரணம் வந்தே தீரும், அதற்குள் மறுமைக்கு நாம் என்ன சேகரித்து வைத்துள்ளோம் என்று சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமினான மூமினானவர்களும் பெரு பெரு பெரும்பாலானோர் மூமினானவர்களும் மூ மூமினானவர்களுக்கு தொழுகை என்றாலே என்னவென்று தெரியாது, கலிமா என்றால் என்னவென்று கேட்கும் நிலையில்தான் வாழ்ந்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், சீன தேசம் சென்றாவது கல்வியை கற்றுக்கொள் என்கிறான். ஆனால் நாமோ எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. மண்ணறைக்கு போகும் வரை சம்பாதித்து சொத்து சேர்ப்பதிலும் ஆடம்பரத்திலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரை செல்லை பார்ப்பதிலும் நாள் பொழுதும் கழிந்துவிடும். அல்லாஹ்வை பற்றியோ மரணம் வருமே என்ற நினைப்பு கூட அவர்கள் உள்ளத்தில் வருவதில்லை. அப்படிதான் நாம் வாழ்ந்துட்டு வரோம்.
அதனால் இவ்வாறு தான் யார் எந்த நிலையில் மௌத்தாகிறார்களோ அந்தந்த நிலையில்தான் எழுப்பப்படுவார்கள் என்று ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு மலக்குமார் மலக்கு சென்று விட்டார்களாம். ஏனென்றால் உயிர் உள்ள வரையும் நம் நபிக்கு நம் மீது, நம்மின யார் உம்மத்துகள், நம்மளுடைய நம்ம தான் அவங்களுடைய உம்மத்து, உம்மத்துகள் மீது தான் கவலை கவலைப்பட்டார்கள். ஒரு முறை ஒரு துவாவை ஆயிஷா அம்மா ரசூலுல்லாவுக்கு ரசூலுல்லாவுடன் கேட்டாங்க. அன்கா அவங்க ரலி ஆயிஷா அவங்க கேட்டாங்க. அவர்கள் ரசூலுல்லாவுடன் கேட்பார்கள். ஆனால் மனைவி என்றும் கூட பாராமல் அந்த துவா நாளை கியாமத்தில் உம்மத்துகளுக்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிடுவார்களாம் நம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவங்களுக்கு வந்து குடும்பத்தை விட யார் பெருசு, உம்மத்து தான் பெருசுன்னு அவங்க வாழ்ந்தாங்க. சரி, நமக்கு குரான் ஓத தெரியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. நமக்கு குரான் ஓத தெரியும், ஆனால் அரபுடைய எழுத்து தமிழில் அர்த்தம் தெரியாது. எனக்கும் தான் தெரியாது, இன்ஷா அல்லாஹ் தெரியாது. ஆனால் ரொம்ப பேர் சில ஆலிம்கள் சொல்லில் பயான் பயான் சொல்லும்போது செய்யும்போது குரானை அர்த்தம் தெரிந்து ஓதுங்கள் என்று சொல்லுவதை கேட்டு குழம்பி போய் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, குரானை ஓதாமலே குரானை மூட்டை கட்டி வைத்து வைத்தவர்களும் இருக்கிறார்கள். நானும் குரான் ஓதி ஓதி கொடு குரானை ஓதி கொடுக்கும் ஒரு ஒஸ்தாது தான். ஆனால் நான் ஆலிம் இல்லாமல் குரானை ஓதியவள். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வசதி வாய்ப்பு எல்லாம் எனக்கும் மற்றவர்களுக்கும் போல அப்படி ஒரு வசதி வாய்ப்பு அமையவில்லை. என்ன அமையவில்லை? குரானுடைய அர்த்தம் தமிழில் தெரியுதுக்குள்ள அர்த்தம் அந்த வாய்ப்பு இல்லை. அப்போ அப்படி ஒரு வாய்ப்பு வசதி அமையவில்லை. அல்லாவும் அப்படி வாய்ப்பையும் தரவும் இல்லை. இதில் ஏன் அல்லாவின் சொல்கிறேன் என்றால், அவன் யாருக்கு அந்த நசீபை தந்தானோ அவர்கள் மட்டும்தான் அப்படி ஓதி தெரிந்து கொண்டார்கள். என்னை கேட்டால் குரானை தமிழாக்கம் தெரிந்தவர்கள் மிகவும் குறைந்தவர்தான், குறைந் குறைந்தவராகத்தான் இருப்பார்கள் என்று இன்ஷா அல்லாஹ் என் மனது சொல்கிறது. வேண்டுமானால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாரையெல்லாம் அரபு நாட்டில் பிறக்க வைத்தானோ அவர்கள் வேண்டுமானால் அந்த நாட்டு மக்கள் எல்லோருக்கும் குரானின் அர்த்தம் விளங்கும். நம்ம இந்தியாவில் படைத்திருக்கிறான். இதோட வைக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு விளங்குதா? இப்போ ரொம்ப பேர் என்ன செய்கிறோம்னா குரானை ஓதுறதில்லை. ஏன் ஓதுறது இல்லைன்னா ஆலிம்கள்ட்ட பயம். இப்போ என்னுடைய பயான் மாதிரி எத்தனை ஆலிம்கள் பயான் பண்ணுறாங்க. என்ன யார் பயான் பண்ணாலும் என்ன சொல்கிறாங்க? ஏன்னா அவங்களாம் ஆலிம்கள், அவங்களாம் எல்லாம் தெரிஞ்சவங்க, எல்லாம் கற்றுக்கிட்டவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? குரானை வந்து அர்த்தம் செஞ்சு ஓதுங்க, அர்த்தம் செஞ்சு ஓதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நமக்கு தெரியாது. அதனால என்ன தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதில்ல, குரானை ஓதுறாங்க, மூட்டையில் தூக்கி வச்சுக்கிறாங்க.
ஆனால் இந்த அந்த சம்பவத்தில் அந்த சம்பவம் என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த வாரம் இன்ஷால்லா நான் சொல்கிறேன். இது ரொம்ப பேசுனா அந்த வீடியோவில் இது நான் பேசுறது ஏறாது, அதனால் நிறுத்திக்கிட்டேன். நீங்கள் ஆனால் என்ன செய்யக்கூடாது, குரானை யாரும் மூட்டை கட்டாதீங்க. அந்த அப்தாகிருங்கிற ஆளுமை என்ன சொல்கிறாரு, குரானை பார்த்தாலே அல்லாஹ் நன்மை சொர்க்கம் தாரேன்னு சொல்கிறான், அப்போ குரானை ஓதுனா என்ன தருவான் அப்படின்னு அவரே கேட்பார். அதனால் யாருமே குரானை ஓதாமல் மூட்டை கட்டி வைக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். அதான் நான் சொன்னேனே, நானே உஸ்தாத் தான். அல்லாஹ் வந்து உஸ்தா அல்லாஹ் நான் பாடம் சொல்கிறேன் கேளுன்னு தான் படித்தேன், ஓதுனேன். எங்கள் ஊர் ராமநாதபுரம். அந்த ஊரில் என்ன மாதிரி ஒன்றை மாதிரி பெரியவங்களுக்கு தான் நான் அதிகமாக ரொம்ப பேருக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் நாக்கு வராது, இதுக்கு மேலே நாங்கள் ஓத மாட்டோம், ஓதலை வராது எங்கள் நாக்குலம்பாங்க. நான் சொன்னேன், நான் பதினோரு புள்ள பெற்றவ எட்டு புள்ள பெற்றுட்டு தான் நான் குரானே ஓதுனேன். அல்லாஹ் தான் என்னை ஓத வச்சான். அதனால் நான் ஓதுன மாதிரி உங்களையும் அல்லாஹ் என்ன செய்வான், ஓத வைப்பான், நீங்கள் ஓதுங்கன்னு சொல்லி நான் ஓதி கொடுத்தேன். இன்ஷா அல்லாஹ் ஊர் பூரா ஓதிக்கிட்டாங்க. எப்படின்னா, ஒரு ஒன்றாம் திவசம் எடுத்தால் மூணு ரூபா வாங்குவேன், அஞ்சாம் திவசம் முப்பதாம் திவசம் தூக்குனா அஞ்சு ரூபா வாங்கினேன். ஒரு மாதத்துக்கு ஆறுநூறுவா சம்பாதிப்பேன். அப்போ ஆறுநூறுவா சம்பாதிச்சா எத்தனை வீடு ஏறி இறங்கியிருப்பேன்னு பாருங்கள். ரெண்டு மணிக்கு போனால் ஏழு மணிக்கு மேலே தான் நான் வீடு வந்து சேருவேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் யாருமே குரானை மூட்டை கட்டி வைக்காதீங்க, குரானை ஓதுங்க. அது மாதிரி ரசூலா என்ன சொல்கிறாங்க, கபரில் கபரில் யாரை கொண்டு போய் எப்படி வைக்கிறோமோ, நம்ம என்ன நினைவுல இப்போ குரானே ஓதாமல் தொழுகாமல் சொன்னல, களிமானா என்னன்னு தெரியாது, தொழுகைனா என்னன்னு தெரியாது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அல்லாட்ட எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி என்ன நினைக்கிறாங்க. ஒரு நாள் அல்லாஹ் விடமாட்டான், அல்லாஹ் விடமாட்டானோ அல்லாவுடைய மலக்கள் விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அல்லாஹ் என்ன சொன்னானோ அதைத்தான் அந்த மலக்குமார் செய்வாங்க. அதனால அவங்கள்ட்ட நம்ம தக்கி தப்பிக்க முடியாது. அதனால் ஓதுங்க, தொழுங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் செய்யுங்க. அப்புறம் பாலஸ்தீன மக்களுக்கு மக்களுக்கும் காஜா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு என்ன மனசில் கவலைன்னா, இதை எல்லாருக்கும் எல்லா பாக்கியமும் எல்லாம் வைக்கலை, ரொம்ப பேருக்கு இந்த செல்லு இல்லை. அதனால் அவங்க வீட்டில் அக்கம் பக்கம் யாராவது நம்ம ஆளுக முஸ்லீம் ஆளுகள் இருந்தால் இந்த நீங்கள் வந்து நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ் அதுக்குள்ளே நன்மை உங்களுக்கு தந்துடுவான். இப்போ நான் என் நேரத்தை ஒதுக்கி தான் அவங்கள்ட்ட பேசுகிறேன். அப்போ எனக்கு அந்த நன்மை அல்லாஹ் தரும்போது உங்களுக்கும் தருவான். ஏன் அப்படின்னா ஒரு கடுகளவு நன்மை செஞ்சாலும் அல்லான்னு சொல்கிறான், நான் அதை வீணாக்க மாட்டேன்னு சொல்கிறான். அதனால் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, இங்கே வாங்க அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுங்க. அந்த நன்மை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல குணத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் நமக்கு தரட்டும். ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா ரஹ்மத்தும் பரக்கத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய்யட்டும். அப்புறம் நல்ல வரமாட்டேங்குது, சரி அடுத்த தடவை சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லணும், நல்ல வேளை நினைவு வந்துருச்சு. இப்போ எல்லாரையும் லாயிலா இல்லல்லாஹு ஓத சொன்னேன். ஆனால் ஒரு ஆலிம் என்ன சொல்கிறாங்க, எழுபதாயிரம் காணாதான், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓதணுமா. அந்த லாயிலா இல்லல்லாஹு மட்டும் இல்லையாம், அதோட க சலவாத்து அதே மாதிரி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓதணுமா. அப்புறம் தௌபா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓதுமா ஓதணுமா. அப்புறம் நான் சொல்லும் போது வராது, சொல்லும்போது வராது. யா லத்தீப், யா லத்தீப்னா அவன்கிட்ட அல்லாட்ட வந்து நம்ம இரக்கம் கேட்குறது தான். யா லத்தீப்ங்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓதணுமா. ஆனால் இப்படி ஓதுனோம்னா யாருக்கு தாய்க்கோ தகப்பனுக்கோ நம்ம யார் நம்ம நம்ம வீட்டில் மூத்தாப்பு இருக்காங்களோ அவங்களுக்கு ஓதுனோம்னா அவங்க கனவுல வந்து நமக்கு நன்றி சொல்லுவாங்களாம். அவ்வளோ பெரிய நன்மை இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்னு நம்மளாம் ஓத முடியாது. நம்ம இந்த எழுபத்தஞ்சாயிரம் கணக்கே வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு சில இபாத்துக்களை நிறுத்திட்டு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஓதி, ஏன்னா குழு ஆயிலா இல்லைல்ல மட்டும் ஓதி வச்சுட்டேன், இருபத்தி மூணு பேருக்கு ஓதிட்டேன். ஆனதுனால என்ன சொல்கிறேன், எனக்கு செலவாத்து மட்டும் இப்போ சொல்லிட்டு வரேன். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஓதி ஓதி எழுதி வச்சுக்கிட்டு வரேன். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன மாதிரி நீங்கள் அதிகம் நான் இபாதத்து செய்யலை, ஒருவேளை நீங்கள் செய்யலாம். நான் என் இஷ்டத்துக்கு நான் செய்யலைன்னு நான் சொல்லக்கூடாது. அதில் கூட உங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா இந்த பொம்பளை இவ மட்டும்தான் வணங்குவாளா, நம்ம மட்டும் வணங்க மாட்டோமா நீங்கள் கேட்கக்கூடாது, கேட்கலாம். அதனால நீங்கள் உங்களுக்கு நேரம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் தாய் தகப்பனுக்கு வேண்டியோ உங்கள் யார் யார் மூத்தா போனாங்களோ அவங்களுக்கு வேண்டியோ ஒரு எழுபதாயிரம் கணக்கு வச்சு இந்த க லாயிலா இல்லல்லா ஒன்று, அப்புறம் சலவாத்து ஒன்று ரெண்டு, அப்புறம் வந்து தௌபா மூணு, அப்புறம் யா லத்தீபு அதான் நாலு, நாலு பாகத்தையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓதி அந்த செலவாத் சொல்லி துவா செஞ்சு மறுபடியும் துவா செலவாத் சொல்லி அல்லாஹ் இந்த க இந்த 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 நன்மையான உன்னுடைய க கலிமாவை நான் என் தாயாருக்கு ஹதியா செய்கிறேன், எங்கள் பாபாவுக்கு ஹதியா கபலாலியான தாயாருக்கு கபலாலியான பா அத்தாவுக்கு பா பாபாவுக்கு ஹதி செய்கிறேன், அவருடைய கபரை விஸ்தரம் வை, ரஹமத்தாய் வர வரக்கத்தா வை, என்ன சின்ன பிள்ளைகளை அவங்க காப்பாற்ற மாதிரி அவங்களை நீ காப்பாற்றலான்னு சொல்லி துவா செஞ்சுட்டு செலவாத் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரி, வாஹிரு தபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க ரஹ்மத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க ரஹ்மத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆமீன்.